வணக்கம் மக்களே, நேற்று நடந்த திருநெல்வேலி கிரியேட்டர்ஸ் கொண்டாட்டம் 2024 நிகழ்ச்சிக்கு எங்களை இன்வைட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம்.
கிளாப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்,
கிளாப் பண்ணுங்க.
இந்த ப்ரோக்ராம் இவ்வளவு கிராண்டா ஆர்கனைஸ் பண்ண திருநெல்வேலி பேஜஸ் 7 பிரதர்ஸ்க்கு வாழ்த்துக்கள்.
டோட்டலா வித்தியாசம்
இல்ல, டோட்டலா வேற மாதிரி இருக்கீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஆல்பம் சாங் பண்ணும்போது எவ்வளவு எங்க அதை விட வேற மாதிரி.
வீட்ல
இப்ப நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, இப்ப பார்க்கும்போதுமே உங்களுக்கு தெரியாது. நிறைய பேர்
தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியிலே திருப்பி போடுறானே.
இல்ல, இந்த கமெண்ட் உங்களுக்கு தான். ரொம்ப நன்றி.
சொல்லி வச்சிட்டாரு அவரு.
எல்லாரும் சார்பா உங்களுக்கு ஸ்பெஷல் thanks to அறமுடைத்த கொம்பு படத்திற்காக.
ரொம்ப நன்றி.
அதை சினிமா துறையில சாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டம் அது. அதை நீங்க சாதிச்சிருக்கீங்க. அடுத்து மட்டும் இல்லாம சோசியல் மீடியா மேடத்தையும் நீங்க ஒரு கப்பலா இருந்து பண்றது ரொம்ப ஸ்ட்ரகிள். அதுவுமே நிறைய விமர்சனங்கள் நெகட்டிவா வரும், அதை தாண்டி என்டர்டைன் பண்ண நினைக்கிறீங்க. ஸோ எங்க டீம் சார்பா உங்களை வாழ்த்துக்கிறோம். இப்போ நீங்க எங்க டீமை நீங்க என்டர்டைன் பண்றீங்க.
இல்ல, ஒரு சின்ன சாங், ஒரு டான்ஸ் பண்ண முடியுமா? ஒரு சின்ன ஒரு என்டர்டைன்மெண்ட்காக வந்திருக்கு உங்களுக்கு எல்லாம்.
இல்ல, கண்டிப்பா பண்ணியே ஆகணும்.
கண்டிப்பா பண்ணி. கிளாப் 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 பண்ணுங்க.
கிளாப் பண்ணுங்க, Wow, super master, marvellous. Super super master, super master. Dance பார்த்தோம்னா ஒரே
ஸோ நல்லா பண்ணியிருக்கீங்க. ரொம்ப இங்கே சென்னையில் யூஸ்வலாக நடக்கும் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எல்லாம். நம்ம ஊர்லலாம் யார் பண்ண போறா, நம்மளெல்லாம் யார் கெஸ்ட்டாக கூப்பிடுவா அப்படின்னு இருந்தோம். பட் சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
சூப்பரா இருக்கு. சொல்லுங்க, டேடின்னு ஆரம்பிச்சீங்க பாருங்க, வேற லெவல். ஆரம்பிங்க.
எப்பா ஏதாவது சொல்லுங்க.
ப்ரப்போஸ் பண்ண சொல்றாங்க, நம்மளுக்கு தான் ப்ரப்போஸே வராது.
பண்ணுங்க தைரியம் இல்ல.
I love you.
Super sir, super super super. Clap. Okay sir,
Thank you. இப்படி ஒரு மொமெண்ட் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு. ரெக்கார்டிங் பண்ணிட்டியாமா? Thank you so
thank you sir.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நாங்க ரியல் சாரி ரியல்னு நினைச்சோம்.
கோபுரத்தில் தூக்கி வைக்கும் சொந்தம் இதுதானா, தீ பொறிக்க தோள் கொடுக்கும் பந்தம் இதுதானா?
மக்களே, நீங்கள் கொடுத்த ஆதரவு தான் எங்களை இவ்வளோ பெரிய இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குது. ஸோ இந்த வெற்றிக்கு முதல் காரணம் நீங்கள் தான். ஸோ நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் ஷேரும் தான் எங்களை இவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ உங்களுடைய ஆசீர்வாதமும் ஆதரவும் எங்களுக்கு எப்பவும் வேணும். நன்றி, வணக்கம்.